மேசராசி நண்பர்களே, நீங்கள் எந்த இடத்துல எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு இன்னைக்கு எல்லாத்துக்குமே தலைமை பதவி தான். இன்னைக்கு தலைவராக தான் அவங்க சொல்லுவாங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு அண்ணன் தம்பிகளையோ இல்லை உங்க சொந்தக்காரங்களையோ இல்லை மாமா மச்சான் பெரியம்மா பெரியப்பா மாமி அவங்களுக்குள்ளையோ எதுவும் வந்து வாக்குவாதம் நல்லா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கோவத்தை மட்டும் குறைச்சிங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, என்ன சொன்னாலும் உங்களை நம்புவாங்க. இன்னைக்கு நீங்க சொல்றதான் வேத வாக்கா எடுத்துக்குவாங்க. ஆபீஸ்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் வந்து உங்களை எந்த ப்ரெஷரும் எதுவும் போட மாட்டாங்க. இன்னைக்கு உங்களை ஃப்ரீயா விட்டுருவாரு. இன்னைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நம்ம நீங்க இப்போ மளிகை கடை வச்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க யூகே இல்லை யூரோப் அப்படி ஏதோ கண்ட்ரிக்கு வந்து டூரிஸ்ட்ல போறீங்க, அதுக்கேற்ற அப்படின்னா அது சூப்பராக அந்த இடமா. நீங்க இப்போ ஏதோ கம்பெனில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது போஸ்டிங் கிடைக்கும், அல்ல எதுவும் பயங்கரமான போஸ்டிங் கிடைக்கும், கெத்தா இருக்கும். இன்னைக்கு நிறம் வெள்ளை நிறம். ராசி நண்பர்களே, உங்களுக்கு எல்லாமே முன்னேற்றம் தான். இன்னைக்கு எதை ஆரம்பிச்சாலும் டக்கு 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 நீங்க மேலே வந்துட்டே இருப்பீங்க. இன்னைக்கு வந்து எல்லாத்துலையும் வெற்றி தான். நீங்க இனிமேல் உங்களுக்கு தோல்விங்கிற பேச்சு இடமே இல்லை. இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு எந்த காலம் இருந்தாலும் இந்நேரம் முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து எது மனக்கசப்பு, மன சங்கட்டங்கள் இல்லை மனக்குழப்பங்கள் அது எது இருந்தாலும் இந்நேரம் உங்களுக்கு தீர்ந்துடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி தான். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, நீங்க இப்போ கவர்மெண்ட் வந்து சம்பந்தமான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனோ இல்லை அப்ரூவ் பண்ணுற இடத்துல இருக்கீங்களா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை மட்டும் அவங்க கொடுக்குறாங்களா அவங்களுக்கும் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். ராசி நண்பர்களே, நீங்க கொடுக்க வேண்டிய பணம் இல்லை வாங்க வேண்டிய பணம் எல்லாமே வந்து கரெக்டாக கைக்கு வரும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். நீங்க கண்ணாடி போட்டீங்கன்னா கண்ணாடி மாற்றுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. வெளிநாட்டுல நீ பயணம் பண்ண போறீங்கன்னா இன்னைக்கு பயணம் நீங்க போவீங்க. இல்லை வெளிநாட்டுல நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் இளம் பச்சை நிறம். ராசி நம்ம எங்க வீட்டுக்காக இல்லை வண்டி வாகனம் வந்து மாற்ற மாட்டோம் அப்படின்னு தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதோட உங்களுக்கு இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் பிச்சுக்கிட்டு போகும். இன்னைக்கு பணம் இன்னைக்கு மழை தான் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் வெள்ளை. ரொம்ப ராசி நண்பர்களே, இன்னைக்கு உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முருகப்பெருமானை கொஞ்சம் வணங்கிக்கோங்க, நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி நம்மள இன்னைக்கு டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும். பணம் நீ கேட்டிருப்பீங்க, இல்லை பணம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க, அது கொடுப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கி டேன்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா நடக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். நன்றி.